Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.5, இது வந்து பேஜ் நம்பர் 32ல் இருக்குது. பயிற்சி 1.5ல் உள்ள பயிற்சி கணக்கு 4 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 4, f of x is equal to x square minus 1, g of x is equal to x minus 2 மற்றும் g சேர்ப்பு f of a is equal to 1 எனில் a ஐ காண்க. F of x கொடுத்துருக்காங்க, g of x கொடுத்துருக்காங்க. G சேர்ப்பு f of a is equal to என்ன 1 அப்படின்னா a மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கிறத f of எக்ஸையும் g of எக்ஸையும் எப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து நமக்கு g சேர்ப்பு f of a is equal to 1 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு f of ஏனா என்னன்னு தெரியணும். அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கிடுமா, அதுக்கப்புறம் நம்ம வந்து g சேர்ப்பு f of a கண்டுபிடிப்போம். சரியா? F of a கண்டுபிடிக்கணும். அப்போ f of a is equal to f of x is equal to a x squared minus 1. அப்போது f of a is equal to x இருக்கக்கூடிய இடத்துல a இருக்குது. அப்போ இந்த சைட்லேயும் a x இருக்கிற இடத்துல a போட்டுக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குல்ல, அப்போ a x இருக்கிற இடத்துல a போட்டிங்கன்னா a squared அப்படின்னு சொல்லி கிடைக்கும். A square minus 1. இப்போ f of a கண்டுபிடிச்சாச்சு. G சேர்ப்பு f of a கண்டுபிடிப்போமா? G சேர்ப்பு f of a is equal to g of f of a வந்து என்ன a square minus 1. இந்த f of a இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே f of ஏக்குள்ளே இது போட்டுக்கோங்க, a square minus 1. இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? g of x ஃபார்மேட்டில் இருக்குதா? x இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு இங்கே என்ன இருக்குது? a square minus 1 இருக்குது. சரியா? x இருக்கக்கூடிய இடத்துல a square minus 1 இருக்குது. அப்போ g of x is equal to x minus 2, g of a square minus 1 is equal to இந்த x இருக்கிற இடத்துல a square minus 1 போட்டுட்டு minus 2 போடணும். சரியா? அப்போ a square minus 1 minus 2. இப்போ a square minus 1 minus 2 என்ன வரும்? மைனஸ் 3ன்னு சொல்லிட்டு வரும். இந்த g சேர்ப்பு f of a இதனோட மதிப்பு என்ன? 1. அப்போ இந்த g சேர்ப்பு f of ஏக்கு அதனோட மதிப்பு வந்து 1ன்னு போட்டுக்கோங்க இதில். சரி, இப்போ நமக்கு a மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்குள்ள மதிப்பு நம்ம கொடுத்துருக்கிறதுனால இந்த சைடில் போட்டு நம்ம ஒரு சமன்பாடு உருவாக்கி a is equal to என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ g சேர்ப்பு f of a is equal to 1 போட்டுக்கோங்க.
அப்போ என்ன சமன்பாடு கிடச்சிருக்கு? 1 is equal to a square minus 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இந்த மைனஸ் 3 இந்த சைடில் கொண்டு வருமா? So a square is equal to minus 3 இந்த சைடில் வரும்போது ப்ளஸ் 3 ஆகும். A square is equal to 1 plus 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ a square is equal to 1 plus 3னா 4. இப்போ a is equal to square root of 4. Square root of 4னா 4க்கு route கண்டுபிடிச்சிங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ a is equal to plus or minus 2. சிலது எப்படி எழுதலாம்? A is equal to plus 2 comma minus 2 தனித்தனியாக எழுதலாம். A is equal to plus 2 comma minus 2 அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக எழுதிருக்கும். இதான் வந்து ஏயோட மதிப்பு. இப்படி தான் ஏயோட மதிப்பு வந்து கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 4 வந்து முடியுது. Thank you.